ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருசுந்தர வடிவேல். இப்போ எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் ஆடி மாதம் எப்பேற்பட்ட பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஆடி மாதத்தின் சிறப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க, ஆடி மாதம்னு ஆரம்பிச்சிட்டாலே பார்த்தீங்கன்னா கோவில் வழிபாடுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, தொடங்கிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். அம்பாள் வழிபாடு இதுல மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அது இல்லாம கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா கிராம தெய்வங்கள், காவல் தெய்வங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பூஜை செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறதும் ரொம்ப சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னாக்க ஆடிப்பூரம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது. ஆடிப்பூரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல பாருங்க, திருமணம் ஆகாதவர்கள்லாம் பாத்தீங்கன்னா அன் ஆண்டாள் அருளிய திருப்பாவை அப்படிங்கிற விஷயத்த பாராயணம் செய்யறது மூலமாக நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஆடிப்பூரத்துல உண்டு. அதுல இருந்து தொடர்ச்சியா பார்த்தோம்னா ஆடி வெள்ளி அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த ஒரு விஷயமாக, அதுவும் நிறைய வெள்ளிக்கிழமைகள்ல பார்த்தீங்கன்னாக்க பெண்கள் அதிகமா இந்த காலகட்டத்துல வழிபாடு முறைகளை தொடர்ச்சியா செய்யறது மூலமா குடும்பத்தின் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறப்பான மாதமாக இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. ஆடி மாசத்துல கூடுதலா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விஷயம். ஆடி அமாவாசைங்கிறது முன்னோர் வழிபாடு. முன்னோர் வழிபாட்டு மூலமா முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமாவாசை திதி அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்துல சிறப்பாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்னென்ன விஷயங்களை தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், ஒரு சிறப்பான தெய்வ வழிபாடு அப்படின்னா என்ன விதமான தெய்வ வழிபாடு உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், நட்சத்திரங்களை பற்றியும் விரிவா நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம். கன்னிராசினியர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிநாதன் எப்படி இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா புதன் தான் உங்களோட ராசிநாதன். இயல்பாகவே கன்னிராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வகையில பார்த்தீங்கன்னா அனைவரையும் மகிழ்விக்கக்கூடிய, கூட இருக்கவங்களாம் சந்தோஷமா வச்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு இயல்பாகவே உள்ள ஒரு குணம். எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா குழந்தைத்தனமா நடந்துக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் உண்டு. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னாக்க குடும்பத்திற்காக தியாகம் செய்யக்கூடியவங்க, ஆசைகள் நிறைய இருக்கும். அந்த ஆசைகளை படிப்படியா நிறைவேற்றுறதுல நிறைய திட்டங்களை வகுத்து செய்யறது அப்படிங்கிறது கன்னிராசிக்கே உண்டான ஒரு சிறப்பு. எப்போதும் அழகு ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல அதிக கவனம் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது இவங்க ராசிக்குனே உண்டான ஒரு சிறப்பு. இப்ப ராசிநாதன் எப்படி இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிநாதன் பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்லதா அப்படின்னு பார்த்தோம்னா, பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறது எது சார்ந்து இருக்கும் அப்படின்னா, அதாவது வேலைக்காக, தொழிலுக்காக வெளிநாடு வெளியூர் போறது அல்லது வெளி மாநிலங்கள் போறது, இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப நல்லது. அதாவது கமிஷன் டீல் பேசுறது, இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் கன்னிராசி நண்பர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா படிப்பு சார்ந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல தான் படிப்பேன் அப்படின்னு சொல்லி, அல்லது இந்த இன்ஸ்டியூட்ல வெளி மாநிலத்துல தான் படிப்பேன் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுக்கிற உங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆமா, படிப்புக்காக, வேலைக்காக, தொழில் சார்ந்து, வியாபாரம் சார்ந்து வெளி மாநிலம், வெளி மா வெளிநாடு போறதுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அடுத்து குடும்பம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். குடும்பம் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்திற்கான வருமானம், குடும்பத்திற்கான செலவுகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கேற்ற வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து பூர்வ புண்ணியம், வேலை எப்படி இருக்குது, வேலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்ப வேலை சார்ந்த விஷயம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, ரொம்ப நாளா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், மதிக்கலை, சம்பள உயர்வு இல்லை, கூட வேலை பார்க்குறவங்களால ஒரு தொந்தரவு இருக்குது அப்படின்னா அதெல்லாம் ஒரு மாற்றம் ஏற்படும். இந்த சனி வக்ரவத்தால ஒரு மாற்றம் ஏற்படுது. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயமும் நடக்குது. எனக்கு வேலை தெரியும், சொந்தமா செய்யலான் இருக்கிறேன், இந்த வேலையை விட்டுட்டு சொந்தமா அந்த வேலையை தொழிலா ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறேன் அப்படின்னா இது ஒரு ரைட் டைம் தான். நீங்க உங்களுடைய வேலையை, பிடிச்ச வேலையை, கத்துக்கிட்ட வேலையை சொந்தமா செய்யறது அப்படிங்கிறது ஒரு நல்ல காலகட்டமா ஏற்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்துல தாராளமாக நீங்க சொந்தமா செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அதே நேரத்துல பூர்வ புண்ணியம் பஞ்சமாதிபதி அவரே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இடம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இப்ப தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னாக்க தேவையில்லாத வம்பு வழக்குகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த கிரக அமைப்புகள் சரியில்லாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. அப்ப பாகப்பிரிவினை அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இந்த காலகட்டத்துல வேண்டியதில்லை. அதே போல பார்த்தீங்கன்னா உறவுகள் சார்ந்த விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கன்னிராசினியர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றலாம், நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு உங்களுக்கு. அவங்கள ஒரு நல்ல நிலைக்கு உயர்த்தணும் அப்படிங்கிறது மாதிரி அவங்களோட லட்சியத்துக்கு நீங்க ஒரு உதவியா இருக்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதற்கான ஆஹ் வசதி வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. ஏழாம் இடத்து ராகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில்கள், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்து உறவுகள், அண்டை வீட்டார், ஆமாம் சொந்த உறவுகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. மூன்றாம் தரப்பினரை குடும்பத்துல சேர்க்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு நல்லதில்லை. புது புது பிரச்சனைகள், குடும்ப சண்டைகள் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. ஆமா, அதனால அந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு இருக்குது. புது ஒப்பந்தங்கள் செய்யறது அப்படிங்கிறத கொஞ்சம் மாற்றி வச்சுக்கலாம். இந்த காலகட்டத்துல புது ஒப்பந்தங்களை மாற்றி வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் கன்னிராசினியர்களுக்கு ஏற்பட்டிருக்குது. அடுத்து பாருங்க, திடீர் நீண்ட நாள் பஞ்சாயத்து, அதே போல பிரிவினைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசி முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பெரியோர்கள் முன்னிலையில பேசி முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அதே போல குல தெய்வம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, வேலை சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்லா இருக்கு. அப்போ உங்களை பொறுத்த வகையில குரு பெயர்ச்சி, குரு பார்வை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசி, ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களோட ராசியே குரு பார்க்கிறார். உங்களுக்கான மாற்றம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஆமா, உங்களுக்கு இந்த ஆடி மாதத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா உங்களோட மாற்றம் அப்படிங்கிறது, முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான். உங்க வாழ்க்கையில நீங்க திட்டமிட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம், இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அனைத்துமே உங்களோட முயற்சிகள் பலிதமாகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான். கிரக நிலைகளும் உங்களுக்கு ஏற்றாற்போல தான் வருது. அடுத்த மாசம் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்க ராசிக்கே வேற வந்துடுவாரு. அப்ப எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கக்கூடியது அமைப்பெல்லாம் ஏற்படுது. அப்ப தொழில் வேலையிலிருந்து வந்த தடைகள்லாம் நீங்கி பெரும் லாபம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வருது. அப்ப அடுத்தடுத்து வர காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்தவரையில இந்த காலகட்டத்துல சாரி உத்திர நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். உத்திரம் நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில உங்களுக்கு லாபங்கள் தான் வரணும். லாபம் சார்ந்த விஷயத்துக்காக நீங்க முயற்சி எடுக்கணும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்க முதலீடு சார்ந்த விஷயங்கள்ல இந்த காலகட்டத்துல கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணலாம். முதலீடுகள் அப்படிங்கிற விஷயத்துல நீங்க ஃபோக்கஸ் பண்ணலாம். வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்துல, இடம் சார்ந்த விஷயத்துல ஒரு புது முதலீடுகளை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அடுத்து அஸ்தம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா முயற்சிகள் பலிதமாகக்கூடிய காலகட்டம் தான். புது புது சிந்தனைகள், புது புது முயற்சிகள், திட்டமிட்டு செய்கிற காரியங்கள், அதே நேரத்துல சிறு பயணங்கள் மூலமாக லாபம் கிடைக்கக்கூடிய, வியாபாரம் சார்ந்த விஷயத்துல புது மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருச்சு. சித்திரை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். சித்திரை நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பாத்தீங்கன்னாக்க ஒரு இந்த காலகட்டத்துல நிறைய விஷயங்களை சாதிக்கக்கூடிய காலகட்டம். பெரும்பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையாளணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. வியாபாரம் சார்ந்து தொழில் சார்ந்து இருக்கிற அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை ஈட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் தாங்க இந்த காலகட்டம். உங்களுக்கு இந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. கிரக அமைப்புகள் கோச்சார அடிப்படையில நல்லா இருக்குது. உங்களுடைய சொந்த ஜாதகத்துல என்ன லக்கணம், என்ன ராசி, என்ன நட்சத்திரம் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தி அடிப்படையில என்ன இருக்குது அப்படிங்கிறத வச்சுட்டு அதற்கு ஏற்றாற் போல நமக்கு கோச்சார பலனோட கம்பேர் பண்ணி நீங்க என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த திட்டமிட்டு செய்யுங்க அப்படின்னா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகவும் அற்புதமான மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. வாழ்த்துக்கள் கன்னிராசி நேயர்களே.